ஓம் ஸ்ரீ கால பைரவரே போற்றி போற்றி. ஒவ்வொரு ஆன்மாவும் அளப்பரிய ஆற்றல்களை கொண்டிருக்கும். எண்ணற்ற ஆன்மாக்களை பரமாத்மா தன் வசம் கொண்டிருப்பது போன்று எண்ணற்ற சிவத்துளிகளை ஒவ்வொரு ஆன்மாவும் தன் வசம் கொண்டிருக்கும். அக்னியினால் சூழப்பட்ட ஆன்மாவானது வெளிப்பட வேண்டும் எனில் உள் நின்ற ஆன்ம ஆற்றல்கள் வெடித்து வெளிவர வேண்டும். அன்றி அக்னியானது ஒடுங்கி உள் நின்று குளிர வேண்டும். மானுடர்கள் கடைதேறுவதற்கும் முக்தி பெறுவதற்கும் இறைவன் சிவ மார்க்கம், சக்தி மார்க்கம் எனும் இரு வேறு தத்துவங்களை உருவாக்கியுள்ளார். சக்தியான அக்னியானது மெல்ல மெல்ல அணைந்து குளிர்ந்து ஆன்மஸ்வரூபமான சிவனோடு ஒடுங்குதல் ஒரு மார்க்கம் எனில், உள் உறையும் சிவனாராம் ஈசனின் ஆற்றல்கள் மலர்ந்து விரிந்து வெளித்தோன்றி அக்னியாய் உருக்கொள்ள முயல்வதும் ஒரு மார்க்கமே. தீபச்சுடர் ஒன்று எரிபொருள் அற்ற நிலையில் குளிர்ந்து விடுவது போன்று உயிர் அணுவிற்கு எரிபொருளினை நல்கி புறத் தேவைகளுக்காகவே இயங்குகின்ற சக்தியினை அருள்கின்ற ஓர் அற்புத நிலையினை குளிர்வித்து நின்றால் ஆன்மலயம் சித்திக்கும். கால பைரவராகிய யாம் காலம் கடந்த நிலை குறித்து எடுத்துரைப்பதனை உணருங்கள். வாழ்கின்ற காலம் என்பது கடக்க உள்ளது. ஆன்மாவின் துணையினை நாடியே பெறத் தவறுபவர்கள் குளிர்ந்த ஒளியாய் உருமாறிவிட இயலாது. வெந்து தணியும் நிலையினையே எய்துவர். அன்பு ஆன்மாக்களே, பன்முறை யாம் தொடர் செயலாய் எச்சரிக்கை மணியோசைதனை எழுப்புகின்றோம். ஒவ்வொரு ஆன்மாவும் இதனை ஏற்க வேண்டும். அனுதினமும் ஒரு ஆன்மாவிற்கேனும் எமது எச்சரிக்கை மணியோசையினை எடுத்துரைக்க வேண்டியது மிகவும் அவசியமாகும். ஆன்மாக்களை காப்பதொன்றே முதற் கடமையாகும். புற தேவைகள் குறித்து சிந்திக்கும் காலம் கடந்துவிட்டது என்பதனை உணருங்கள்.
உயிரின் இயக்கத்திற்கு தொடர் எரிபொருளினை நல்கும் ஓர் ஆன்மத்துளியாம் சிவத்துளி என்பது ஸ்ரீ கருணாமூர்த்தி எனும் ரூபமாகும். உயிருக்கான எரிபொருளினை துண்டிக்கும் ஆற்றல் பெற்ற சிவத்துளியான ஆன்மத்துகளும் உண்டு. ஸ்ரீ சண்டிகேஸ்வரர் எனும் சிவத்துளியினை அனைவரும் வரவேற்று பூஜித்தே அழைக்க வேண்டும். கருணாமூர்த்தி எனும் ஈசத்துளியான ஆன்ம சக்தி தொடர் செயலாய் எரிபொருளினை நல்கும், அழைக்காவிடினும் அருள்பாலிக்கும். எனினும் எனக்கு புற தேவைகளிலிருந்து விடுதலை வேண்டும், எனது உயிர் அணுவானது ஆன்மாவினை நோக்கி பயணிப்பதனை மாத்திரமே தனது செயலாக ஏற்க வேண்டும் என்ற சிந்தனை கொண்டு அனைவரும் முப்பத்தி ஓராம் சிவத்துளியாக ஸ்ரீ சண்டிகேஸ்வரரை அழையுங்கள். உங்களுடைய உயிரின் தேவைகளையும் பாவ புண்ணிய கணக்குகளையும் நிர்மலமாக்கி உயிரின் புற இயக்கத்திற்கான எரிபொருளினை துண்டித்து அக இயக்கத்திற்கு ஈர்க்கும் திறன் ஸ்ரீ சண்டிகேஸ்வர சிவத்துளிக்கே உண்டு. எந்த ஒரு பய உணர்வும் ஆட்கொண்டிடாது செயலாற்றுங்கள். உலகில் வாழ்கின்ற எண்ணற்ற ஆன்மாக்களை காத்து மீட்க வேண்டும் எனில் உங்களுடைய உயிரின் அகத்தேவை அதிகரிக்க வேண்டும். ஸ்ரீ சண்டிகேஸ்வரராக மலரவுள்ள சிவனாரை பூஜித்து உயிரினை ஆன்மாவோடு பிணைத்து குளிரச் செய்திடுங்கள். பூரண ஆசிகள்.